Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், நீங்கள் வந்து இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க, வீட்டுக்கும் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. உங்களுடைய வரவேற்பறையை எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது சார்.
அதாவது நீங்கள் கேட்குறது வரக்கூடியவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம வந்து சந்திக்கிறாங்க பாருங்கள், நிறைய விஐபிகள் வராங்க, எல்லாரும் வரக்கூடியவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அந்த வரவேற்பறையில் முதல்ல என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு வெண்கல உருளி, அந்த உருளியில் தண்ணீர் நிரப்பி அதில் இட்லி பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, பழைய காலத்தில் வெட்சி பூக்கள்பாங்க, இட்லி பூக்களை அதில் போட்டு வச்சிருப்போம்.
ஆமாம், சரி. ம், சரி சரி.
அந்த இட்லி பூக்களுடைய தன்மை என்ன கேட்டிங்கன்னா, மகிழ்ச்சி அலைகளை பரப்பும்.
ஓ,
ஒருத்தர் சந்திக்க வருகிற போதே அவங்கள்ட்ட ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் அந்த இட்லி பூக்கள் போய்க்கிறது. அவங்க மனசில் ஒரு கவலையோடு வந்திருந்தாலும் அந்த பூக்களுடைய வைப்ரேஷன் அது போய்க்கிறது. அப்போ ஒரு மனமகிழ்ச்சியான சூழலை சூழல் முதல்ல ஏற்படுது. அப்போ நம்ம சந்திக்க வரக்கூடியவர்கள் அங்கே வெயிட் பண்ணக்கூடிய ஒரு அரை நிமிஷமோ ஒரு நிமிஷமோ கூட அந்த மன மகிழ்ச்சி அவங்களுக்கு முதல்ல ஏற்பட்டுருது. மன மகிழ்ச்சியோடு தான் அவங்க சந்திக்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அவங்க நம்மளை கேட்டுக்கிட்டு வராங்க.
ம் ம் ம்
நாம் கேட்பதற்கு முன்பாகவே அவங்க கேட்குறாங்க. அந்த மன மகிழ்ச்சியை நம்முடைய இடத்துடைய அந்த வரவேற்பறை உருவாக்கி தருகிறது வீட்டில்.
ம்
அதுக்கு தான் நம்ம பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சரி,
அப்போ நம்மளுடைய நேயர்களும் கூட அவர்களுடைய வீட்டு வரவேற்பறையில் அதை பின்பற்றலாம். ஒரு வெண்கல உருளி, அதில் தண்ணீர் நிரப்பிக்கணும், அதில் இட்லி பூக்களை போட்டு வைக்கணும்.
பின்பற்றலாம். சரி,
இது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் கொஞ்சம் வாசனை திரவியங்களை நீங்கள் வரவேற்பறையில் பயன்படுத்தினாலும் வீட்டில் எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியை நிறைந்து கொண்டே இருக்கும்.
ம், இருக்கும்.
ஆமாம்,
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
ஹலோ, வணக் ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு,
மேடம் என் பேர் கு குணசீலன் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து?
எ இங்கே திருச்சிலேருந்து பேசுகிறேன் மேடம். எங்கள் தம்பிக்கு கேட்கணுங்க.
சரி, தம்பியோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
சித்தி சந்திரசேகர் மேடம் அவர் பேர்.
ம் ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மேடம்.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு
பன் பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மேடம்.
ம் லக்னம்.
கும்பல கும்பலக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய தம்பிக்காக?
மேடம், அவருக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு மேடம். திருமணமே அமையல. அவருக்கு திருமணம் ஆகாதுன்னு ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க.
சரி
இரண்டாம் தரமாக அமையணும்னு சொல்கிறாங்க மேடம்.
சரி
அவர் வாழ்க்கையே ஒரு பிரச்சனையில் இருக்குது, அதான் கேட்கலான்ட்டு.
சரி, கவலைப்படாதீங்க சார், நல்லபடியாக நடக்கும். தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயா. அதாவது உங்களுடைய அன்பு சகோதரனுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே மாந்தி உட்கார்ந்துருக்கிறார். ஒரு பெரிய தடையில் தான் அவருடைய ஜாதகத்துடைய அமைப்பு தெரிகிறது. பல நேரங்களில் ஒரு உடல் வலி, அசதி அது அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. லக்னத்தில் ராகுவும் ஏழுல கேதுவுமாக கர்ம கிரகங்களுடைய அமைப்பும் அவர் ஜாதகத்தில் இருக்குது. அப்போ ஒரு கர்மாவுடைய தொடர்பு, நம்ம வந்து செய்த ஊழ்வினை பயன் சொல்கிறாங்க பாருங்க, நம்ம ஏதோ செய்திருப்போம், அதோடைய பலன் வந்து இந்த ஜென்மாவில் அனுபவிக்க வேண்டியிருக்கு. அப்படி லக்னத்தில் ராகு ஏழுல கேதுன்னு இருக்கிறதுனால தான் வாழ்க்கையிலேயே ஏற்ற இறக்கங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையிலேயும் ஒரு ஒரு தடை அவருக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அகலணும். மிக குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் புதன் சனியுடைய இணைவு, இந்த புதன் சனியுடைய இணைவு இருக்கக்கூடிய பலருக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அது கொஞ்சம் நுணுக்கமாக பேச வேண்டிய சப்ஜெக்ட் அது. அப்படி புதன் சனியுடைய இணைவும் இவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஜாதக அமைப்புகளுக்கு முதல்ல சித்தர் வழிபாடு செய்யணும். பக்கத்தில் எங்கே சித்தர் கோயில் இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. அந்த சித்தர் வழிபாடு அவர் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வரணும். அதுதான் அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட மாற்றத்தை, ஒரு சந்தோஷத்தை, உடல் ரீதியான பாதிப்பை, அதுவும் இருக்கு அவருக்கு, அந்த உடல் ரீதியான பாதிப்பை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி இவர் வாழ்க்கையில் வரட்டும். சித்தர் வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்து கொண்டு வர சொல்லுங்கள். சித்தருடைய ஜீவசமாதிகளில் அந்த ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் ஏற்றி வைப்பதும் நல்ல பலனை தரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
சுமதிங்கம்மா, திருப்பூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
தங்கச்சிக்கு ரெண்டாவது திருமணத்துக்காக கேட்குறேங்க.
சரிம்மா, உங்க பேர் என்ன, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
மாலதி, பதினெட்டு ஆறு தொண்ணூற்றி ஒன்று.
ம் ம் பதினெட்டு ஆறு தொண்ணூத்தொன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. ஆ நைட் ஒம்பது மணிங்க.
ஒன்பது பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
மகர ராசி,
ம்
சிம்ம ராசி, மகர லக்கணம், பூர நட்சத்திரங்க.
சரி, பூர நட்சத்திரம். சரிம்மா, இரண்டாம் திருமணத்திற்காக கேட்குறீங்க இல்லையா?
ஆமாம், ஆமாங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் அன்பு சகோதரியுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா மகர லக்னத்திலேயே லக்னாதிபதி சனி பகவான் வக்கரமாக இருக்கார்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து லக்னாதிபதியே வக்கரமாக இருக்கார். சனி வக்கரமாக இருக்கிறது சில வகைகளில் நல்லது. ஆனால் உங்களுக்கு லக்னாதிபதியே வக்கரமாக இருப்பதனால் வாழ்க்கையில் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் ஏழாம் இடத்திலே சுக்கிர பகவான் அமர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அதுக்கு காரகோ பாப நாஸ்தின்னு பேரு. அப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு இருக்கு. சில விதிவிலக்குகள் அதுக்கு உண்டு. ஆனால் ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தாலே திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்புன்னு உண்டு. அந்த பாதிப்பு தான் இவங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கிறது. இரண்டாவது திருமணத்திற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவாயூர் சென்று தரிசனம் செய்து வர வேண்டும். அப்படி தரிசனம் செய்து வந்தால் நடக்கக்கூடிய தமிழ் ஆண்டிலேயே, இந்த ஆண்டிலேயே விசுவாவசு வருடத்திலேயே உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நல்ல முறையில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஒரு முறை குருவாயூர் சென்று எடைக்கு எடை உங்களால் இயன்றதை கொடுத்து விட்டு வர வேண்டும். நல்ல முறையில் இரண்டாவது திருமணம் கைகூடும். பெருமாள் பெயருடையவராக மணமகன் அமைவார். தனியார் துறையிலே பணியாற்றுவார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க.
என் பேர் கிருஷ்ணவேணி,
உங்க பேர் கிருஷ்ணவேணி அம்மா, எந்த ஊர்லேருந்து?
சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேம்மா.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
என் பையன் பேர் பிரகாஷ்.
ம்
ஏழு ஏழு தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தாம்மா.
ஏழு ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
தொண்ணூற்றி பிறந்த நேரம் இரவு பத்து அஞ்சு.
பத்து அஞ்சு பிஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய அன்பு மகனுக்காக?
கல்யாணம் அப்படி பொண்ணும் புள்ளையும் பிடிச்சிருக்குது, கிட்டக்க வருது, தட்டிக்கினே போகுதும்மா.
சரிம்மா
லாஸ்ட் வீக்கு கூட வருது. என்ன இப்போதான் முடியுன்றது தெரியல.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார். உங்களை பார்த்து கேட்டதுக்கு அவங்க அப்பா இல்லை சார்.
உங்கள் பையன் என்ன வேலை பார்க்குறாருமா?
அவங்க அப்பாவோடைய வேலையை அவனுக்கு கொடுத்துருக்காங்க. காவல்துறையில் சிஸ்டம் ஒர்க்கில் இருக்காங்க சார்.
சிஸ்டம் ஒர்க்கில் இருக்கார். ஏன்னா இவருடைய ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா பணி நிமித்தமாகவும் இவருக்கு திருமணம் நடைபெறலை அப்படின்னு இருக்குது. அதற்காகத்தான் என்ன வேலை அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
ம்
இவர் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல கால பைரவர் இருக்கிறாரோ கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிறத இவர் செய்துக்கிட்டு வரணும்.
ம்.
இவர் வந்து சனிக்கிழமைகளில் கால பைரவர் வழிபாடு செய்யட்டும். இவருக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முதல்ல முதல்ல விலகும். இரண்டாவது களத்திர தோஷம் இருக்கு. இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சூரியன், கேது, சுக்கிரன்கிற கிரகங்கள் சேர்ந்து இருக்குமா. ஒரு களத்திர தோஷமும் இவருடைய ஜாதகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பித்ரு தோஷம் இருக்கிறதையும் பார்க்குறோம். ஆகவே பித்ரு தோஷம் தான் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பித்ருனா அப்பா, அப்பாவுக்கு தோஷமாயிருச்சுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இவர் களத்திர தோஷமும் இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் உக்கிரமான தெய்வம். உதாரணமாக பிரத்தியங்கரா, பிரத்தியங்கரா தேவியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டுக்கிட்டு வரலாம். அப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடையை போக்குமா, நல்ல முறையில் திருமணத்தை கொண்டு வரும். வாழ்த்துக்கள்.
சார், நம்ம நிகழ்ச்சி தொடக்கத்துலேருந்து இந்த இரண்டாவது திருமணத்திற்காக தான் நேர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அமைப்பு அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இந்த இரண்டாவது திருமணமாவது நல்லபடியாக அமையணும், மீதி இருக்கிற வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த இரண்டாவது திருமணம் ஏன் சார் அந்த அமைப்பு ஏன் வருது?
இது இவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ரொம்ப அருமையான கேள்விமா. இன்னைக்கு நிறைய பேர் இப்படி வராங்கம்மா. முதல் திருமணம் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வராங்க. இந்த முதல் திருமணம் பாதிக்கப்படுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல ஒருவர் வரும்போதே நம்ம சொல்கிறோம், அந்த ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளம்னு இருக்குது, செகண்ட் மேரேஜாக நிற்கும் காட்டுது.
ம்
சில ஜாதகங்களை சொல்கிறோம் இரண்டு திருமணங்களும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும், இது பலதார திருமணம் காட்டுது, அதெல்லாம் சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் களத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் அது வந்து முதல் திருமணம் பாதிப்பு வருது. ஏழாவது ஸ்தானத்தை விட ஒன்பது பதினொன்று ஸ்தானங்கள் வலுத்துருச்சுன்னா அது ரெண்டாவது கல்யாணத்தை கொண்டு வந்து விட்டுருது.
சரி.
ஏழாவது ஸ்தானாதிபதி பாதிக்கப்படுறாரு, ஒன்பதாவது ஸ்தானாதிபதி வலுத்துறாருன்னா இரண்டாவது திருமணத்தை கொண்டு வந்து விட்டுருது. அப்படி அமைப்புகள் இருக்குமா? இது ஜோதிடர்களுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் முதல் திருமணத்தில் ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கான்னு பார்க்கணும், ஏழாவது ஸ்தானத்திற்கு அதிபதி நன்றாக இருக்காரான்னு பார்க்கணும்.
ம்
அதற்கு என்ன பரிகாரங்களை உங்கள் ஜோதிடர்கள் சொல்கிறார்களோ அதை செய்துக்கிடணும். அப்படி செய்யும் போதே அந்த பிரச்சனைகள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பு, பிரச்சனையை நீக்கிட முடியாது, குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம் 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 சரி.
இரண்டாவது, இப்போ நீங்கள் முதல் திருமணம் பாதிக்கப்பட்டுருச்சு, இரண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையணுமே அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இவங்க செய்ய வேண்டியது என்ன கேட்டீங்கன்னா, எங்க பக்கத்தில் வந்து உங்களுக்கு நல்ல மகான்கள் இருக்கிறார்களோ, ஷீரடி பாபா, ராகவேந்திரர் போன்ற மகான்கள், இந்த மகான்களை வழிபடுவது, வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பிடணும்.
ம்
அதே மாதிரி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடணும்.
ம் ம்
அப்படி வழிபட்டு கொண்டு வந்தாலும் இவர்களுக்கு வந்து அந்த இரண்டாவது திருமணம் ஒரு மகிழ்ச்சியாக அமைய வாய்ப்பு உண்டு.
சரி,
எப்படி இருந்தாலும் இரண்டாவது திருமணம் சந்தோஷமாக அமையுமாங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
நிச்சயமா.
பட் சிவனுக்கும் இந்த மாதிரி மகான்களுக்கும் இவர்கள் பரிகாரம் செய்யலாம்.
சரி சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க,
என் பேர் லதான்னு சொல்லிட்டு எங்கள் பையனுக்கு பார்த்துட்டு இருக்கிறோம், ஒசூரில் இருந்து.
எந்த ஊர்ல இருந்து? சரிம்மா, பையனோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அசோக் குமார், twenty three seven nineteen eighty four.
ம் ம் சரி, ninety four twenty three seven ninety four eighty four eighty four.
Ah ninety four eighty four eighty ஃபோருமா.
ஓகேம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
Eight five A M eight five A M
Eight five A M. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
A M. ராசி மேஷ ராசி, நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம்,
ம் ம் லக்னம்?
லக்னம் சிம்ம லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
கல்யாணத்துக்கு ஒரு பன்னெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேம்மா.
சரிம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஆமாம் ஆமாங்க.
அம்மா, திருமணம் நீங்கள் சொன்னது மட்டும் கேட்டுச்சுமா, அடுத்து நீங்கள் தொடர்பாக சொல்கிற வார்த்தைகள் தெளிவாக கேட்கலாமா? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
திருமணத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஏம்மா இவ்வளோ காலமாக நீங்கள் பார்த்துருக்கிறதுமா காரணம்?
ஐயா கொஞ்சம் குண்டா இருக்கிறான் அவன்.
சரி, அதாவதுமா இவருடைய ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இவருக்கு வந்து சுக்கிர பகவான் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்.
ஆமாம் சரி. ஆ.
முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் அது. சுக்கிர பகவான் மறைந்திருக்கிறார். ஆகவே வந்து திருமண விஷயத்தில் ஒரு தடை இருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இவருக்கு வந்து முதல்ல முறைப்படியான பரிகாரங்களை இவருக்கு செய்யணும். இதுக்கு கடுமையான தடைகள் காட்டக்கூடிய ஜாதகமாக இது இருக்கு. எளிமையாக ஒரு வரியில் அதுக்கு பதில் சொல்ல முடியல. இன்றும் இன்னொன்று, நிறைய குழப்ப நிலைகளை இந்த ஜாதகம் எனக்கு சுட்டி காட்டுகிறது. பொது நிகழ்ச்சியில் பேச நான் கொஞ்சம் அச்சப்படுகிறேன். அதனால நீங்கள் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து என்னை சந்திங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ. ஹலோ, நான் மணால் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு? சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
தொண்ணூற்றி ஆறு ஆவணி மாதம் பத்து.
ம் ஆங்கில மாதம் சொல்லுங்கம்மா.
அங்கே ஆங்கில மாதம் என்ன என்ன இருபத்தாறு இருபத்தாறு எட்டு தொண்ணூத்தாறு.
சரி, இருபத்தாறு எட்டு தொண்ணூத்தாறு. பொண்ணோட பேர் என்ன?
ஆ, சத்யபிரியா.
சரி, ராசி நட்சத்திரம், பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
பதினொன்னே முக்கால் வெள்ளிக்கிழமை காலையில் பதினொன்று ஐம்பது ஐம்பது.
காலையிலையா இரவா? சரி, பதினொன்று நாற்பத்தைந்து ஏஎம், பதினொன்று ஐம்பது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ஆ உத்திரா நட்சத்திரம், மகர ராசி.
லக்னம்மா
லக்னம் என்னன்னு தெரியலையே.
தெரியல. சரி, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க.
சரி, அஞ்சு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது மேடம். இன்னும் குழந்த பாக்கியம் தங்கி தங்கி இதாகிடுது மேடம்.
சரி சரி, கவலைப்படாதீங்க.
டாக்டர்கிட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
குழந்தை பாக்கியத்துக்காக கேட்குறீங்க, நல்லபடியாக எல்லாமே நடக்கும்.
ஆமாம்,
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சரி சரி, Thank you கொடுங்க. ஆ சொல்லுங்கள் சார்.
அம்மா, உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகம்மா துலா லக்கணத்தில் பிறந்திருக்காங்கம்மா. அவங்க லக்கணம் சரியில்லைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? துலா லக்கணம், மகர ராசி. ஜாதகத்தில் குரு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு வந்து திருமண தடைகள் இருந்து திருமணம் பண்ணும்போதே தடைகள் இருந்திருக்கும். அதற்கு பிறகுதான் நீங்கள் திருமணம் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து குழந்தை பாக்கியத்தில் அடுத்த கட்ட தடை நிற்குது. ஒவ்வொரு தடைக்காக நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அமைப்பு தான் அந்த ஜாதகத்தில் இருக்குது. இப்போ குரு பகவான் வக்கரமாக இருக்காருன்னு சொல்லும்போது திருமணத்திற்காக நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணிருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. அதே பரிகாரத்தை மீண்டும் செய்யலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ராகவேந்திரருடைய மடம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கே வியாழக்கிழமைகளில் சென்று அங்கே நடக்கக்கூடிய தீபாராதனையை கண்களால் பாருங்க. ராகவேந்திரருக்கு நடக்கக்கூடிய தீபாராதனையை இவங்களை கண்களால் காண சொல்லுங்க. அந்த தீபாராதனை வெளிச்சம் கண்களால் இவங்க கண்டு தரிசனம் செய்யும் போதே இந்த குழந்தை பாக்கியத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஸோ நீங்கள் போய் ராகவேந்திரரை தரிசனம் தரிசனம் பண்ண சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
சார், ஆடி மாதம் தொடங்கவிருக்கு. ஸோ ஆடி மாதம்னாலே பெண்களுக்கும் ஒரு சிறந்த மாதம் இல்லையா? அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். பெண்கள் ஆடி மாதம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
ஆடி மாதம் சொன்னால் சூரிய பகவான் கடகராசியிலே வந்து அமரக்கூடிய ஒரு மாதம்மா. அதாவது சிவபெருமானே சக்தியிடம் சரணாகதி அடையக்கூடிய ஒரு மாதம்.
ஓ
அதனால தான் அந்த மாதத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். பெண்களை கோயிலுக்கு நீங்கள் அவசியம் போங்கன்னு ஆடி மாதம் சொல்லக்கூடிய காரணம், அது க எப்படிப்பட்ட கணவராக இருந்தாலும் உங்கள்கிட்ட வசியமாவார். அதற்காகத்தான் அந்த மாதத்தில் கொண்டு போய் நீங்கள் போய் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க, அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். அப்படி கோயிலுக்கு போகும்போது இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல முகத்தில் மஞ்சள் தேய்ச்சிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதான் பழைய கால பண்பாடு.
ம்
இன்றைக்கி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்கிட்ட அப்படி நீங்கள் போங்கன்னு சொல்ல முடியல மாடர்ன் யுகத்தில்.
முடியல.
அட்லீஸ்ட் குளிக்கக்கூடிய தண்ணீர் இல்லாத கொஞ்சம் மஞ்சள் தூளை கலந்து அதை குளிச்சுட்டு போகிறது இவங்க ரொம்ப நல்லது.
சரி,
செல்லுகிற போது இந்த கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் வேப்பிலையை எடுத்து, நீங்கள் பூக்கள் வைத்துக் கொள்கிற போது கொஞ்சம் வேப்பிலையும் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு கையில் கண்ணாடி வளையல் அணிந்து கொள்ளுங்கள். கண்ணாடி வளையல் அணிஞ்சுக்கிட்டு ஆடி செவ்வாய் வெள்ளி ஞாயிறு, ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்கெல்லாம் எந்த அம்மன் கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அம்மன் கோயிலுக்கு போங்க. மனதார வழிபாடு செய்யுங்கள். ஒரு முழம் பூவாது வாங்கி கொடுங்க, வழிபாடு செய்யுங்க. கையில் கண்ணாடி வளையல் அணிஞ்சுக்கிட்டு போங்க. அதில் தான் உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் இருக்கு. அப்படி போய் வழிபாடு செய்யுங்க. உங்கள் மனதில் விரும்பியது நல்லபடியாக நடக்கும். கணவர் வசியப்படுவார், குடும்பம் வசியப்படும், மாமியார் வசியப்படுவார், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், தொடர்ந்து பேசுங்க.
மேடம் என் பேர் மேடம்.
அம்மா சொல்லுங்கம்மா. அம்மா தொடர்ந்து பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க. அம்மா டிவி பார்க்காதீங்க, ஃபோன்ல பேசுங்க. யாருக்கா கேட்குறீங்க? அம்மா லைவ்ல கனெக்ட் ஆயிருக்கீங்கம்மா, டிவி பார்க்காதீங்க, ஃபோன்ல பேசுங்க. யாருக்காக கேட்குறீங்க?
எங்க பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
ஓகே சார், பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
கே பவித்ரா.
ம்
பிறந்த தேதி வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி நாலு.
ஒன்று பத்து ரெண்டாயிரத்து நாலு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க மேடம். வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை பன்னெண்டு முப்பது மணி மேடம்.
ஓகே சார், ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி மேச ராசி, லக்னம் மிதுன லக்னம், அஸ்வினி நட்சத்திரம் மேடம்.
ம் சரி சரி, பிறந்த நேரம் இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
பிறந்த நேரம் வந்து பன்னெண்டு முப்பது மேடம். வெள்ளிக்கிழமை அதிகாலை பன்னெண்டு முப்பதுங்க
பன்னெண்டு முப்பது ஏஎம் வரும். ஓகே சார், உங்களுடைய கேள்வி என்ன?
மேடம். பாப்பா இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க மேடம், பிஇ படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி,
எப்போ வேலை கிடைக்கும் மேடம்? கல்யாணம் எப்போ டைமிங்?
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
சரி, வணக்கம் சார்.
ஐயா வணக்கம். உங்களுடைய மகளுக்கு, அன்பு மகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய இறுதி இருபத்தி ஏழுல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு.
சரிங்க.
வேலை கிடைத்த மறு ஆண்டு இவங்களுக்கு திருமணமும் ஃபிக்ஸ் ஆகிடும். மலைப்பகுதிகள் இருக்கக்கூடிய ஊர், இப்போ திருச்சி புதுக்கோட்டைன்னு சொல்கிறோம் பாருங்க, இப்படி மலைப்பகுதி திருவண்ணாமலைன்னு சொல்கிறோம். மலைப்பகுதிகள் இருக்கக்கூடிய ஊர்லேருந்து தான் மணமகன் அமைவார். தனியார் துறையில் பணியாற்றுவார், குறிப்பாக கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றுவார். நல்ல வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, இது என் பேர் அனிதாங்க.
வணக்கம்மா, உங்க பேரு? சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் பூஜிதா.
ம்
இது செவன்டீன் நைன் டூ தௌசண்ட் ஒன்னுங்க.
செவன்டீன் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஒம்பது ரெண்டாயிரத்து ஒன்று.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
திங்கக்கிழமை மாலை அஞ்சு பன்னெண்டு.
அஞ்சு பன்னெண்டு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கன்னிராசி, உத்திர நட்சத்திரம், கும்பலகனம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகளுக்காக?
இப்போ பொண்ணு பேங்க் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டுருக்குறாங்க.
சரி
இப்போ ட்ரைனிங் பீரியடுக்கு இந்த ஒரு மாசத்துல கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரிம்மா,
ஆனால் அதுக்கப்புறமா எங்கே ட்ரைனிங்லாம் போடுவாங்கன்ட்டு தெரியல. வேறு எந்த ஊரில் வேணாலும் போடுவாங்கன்றாங்க கடைசியாக.
ஓகேம்மா, புரியுது, உங்கள் கேள்வி புரியுது. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி. ஆ வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகள் ஜாதகத்திலேயே குரு சண்டாள யோகம் இருக்குமா? இப்போ கோச்சார ரீதியாகவும் குரு சண்டாள யோகம் நடந்துருக்கிறதுனால அற்புதமான நேரம்.
ஆ.
இந்த நவம்பர் வரை உள்ள நேரம் அற்புதமான நேரம். உங்கள் மகளுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கும். எங்கே போஸ்டிங்ஸ் இருந்தாலும் ஏற்றுக்கிட சொல்லுங்க. இப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை வாய்ப்புகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உங்களுக்கு பிற்காலத்தில் கொண்டு வந்து கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு சார். இன்றைய நேரலை நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. அதற்குரிய கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.